காலையில் என்னம்மா உங்கள் வீட்டில் ஒரே கூட்டமாக இருந்தது? சேட்லாம் யாரும் வந்திருந்தாங்க போல.
அது என் பையனை பார்க்க வந்தது.
என்னம்மா உங்கள் பாஷையே மாறி போச்சு.
அது சேட்டு குடும்பத்துக்கிட்ட பேசிட்டே இருந்தேனா அப்படியே அவங்க பாஷை எனக்கு வந்துட்டு பார்த்துக்கிடுங்க. சாசுமா சாசுமா போச்சு, வந்துட்டாளா? உள்ள போ, அப்புறம் பா பேசலாம். விளக்கேற்றுற வேலை இருக்கு பார்த்துக்கிடுங்க. விளக்கேற்றிட்டு உடனே வந்து பேச வரேன் இருங்க, வரேன் இருங்க. ஆ, விளக்கேற்றணுன்னா வீடு என்ன பிரகாசமாக இருக்குது, என்ன அழகாக இருக்குது. ஏ கையில உன்னை அவளையும் கூப்பிட்டு வச்சு தானே விளக்கேற்ற சொன்னேன். அவளை பாட்டுக்கு அங்கே அலைய விட்டுருக்கா. பக்கத்து வீட்டுக்காரி வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கா, அங்கே வந்து அம்மா அம்மான்ட்டு கிடக்கா. என் மானமே போயிருச்சு.
அவளை கூப்பிட்டு பார்த்தேன் தே, அவளுக்கும் நான் பேசுறது ஒன்றும் புரியல. நான் அவளை வச்சு என்னத்தை பண்ணேன்? நான் விளக்கேற்ற வேணாமா? நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் வேணால் போய் பேசுங்க, என்னாலலாம் எதுவும் பண்ண முடியாது.
எனக்கு ஒன்றும் விளங்கலன்னு தானே உன்னை பேச சொன்னேன். நீ பாட்டுக்கு வந்துட்டா அவளை அங்கே விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரி வேற வந்து பேசிட்டு இருக்கா, நொய்யி நொய்யின்னு இவ வேற அங்கே வந்து கிடக்கா. நான் என்ன பதில் சொல்லனே எனக்கு தெரியல ஒன்றும் போ.
எனக்கு மட்டும் என்னத்தே, நான் என்ன கற்றுக்கிட்டா வந்தேன் இந்திய எனக்கு புரியறதுக்கு? நானும் உங்களை மாதிரி தானே. அவள் பேசுறது எனக்கும் தான் ஒன்றும் புரியல. எதையாச்சும் சொல்லிங்க போங்க, நான் என்ன பண்ணேன்?
பரவாயில்லையம்மா, என் பிள்ளைகள் விளக்கு பொறுப்பை ஏற்றி வச்சிருக்காள்ல. நானும் என் பிள்ளைகள் என்னமோ நினைச்சேன், பரவாயில்ல. என்ன செய்ய மாட்டாள்வ, விளையாட்டுத்தனமா இருப்பாள்வ. செய்ய வேண்டிய நேரத்துல என் பேத்தி அதெல்லாம் கரெக்டா செஞ்சிருவாள்வ. என்னக்கா நேரமாயிட்டோ, இப்பதான் வரீங்களோ? வாங்க. என்ன லலிதா உள்ள இருந்து வரா? வீட்டுல விளக்கு ஏத்திட்டியா? ஏற்றி முடிச்சாச்சுக்கா. ஏற்றி முடிச்சுட்டு தான் சரி இங்கே இருட்டா இருக்க விளக்கேற்றுவோன்னு வந்து ஏத்தனை பார்த்துக்கங்க. என்ன சொல்றா? அப்ப நீயே விளக்கேத்தனா? என் வீட்டு குமரிகள்லாம் எங்க போனாள்வ? நானும் சந்தோஷப்பட்டேன், விளக்கேத்திருக்காள்ல அந்த பிள்ளைகள். ஒரே சண்டைக்கா, ரெண்டு பேரும் ஒரே சண்டை போட்டுட்டு கிடந்தாள்வ. அப்புறம் அங்கே தான் என் மொவ கிட்ட போயிருக்காள்வ. இப்போ மூணு பேரும் அங்கே தான் ஒன்றா கிடக்காள்வ. சண்டை போட்டாள்வ? எதுக்குமா சண்டை போட்டுட்டு இருந்தாள்வ? விளக்கேற்ற சண்டைமா, நீ என்ன ஊற்று நான் திரி போடுன்னு ஒரே சண்டை போட்டு எண்ணெயெல்லாம் கவுத்தி வச்சிருந்தாள்வ. எல்லாத்தையும் தொடச்சி கிடச்சி விளக்கெல்லாம் இப்போ தான் ஏற்றிட்டு வாரேன், நீங்கள் வாரிய. இந்த குமரியை என்னம்மா பண்ண இப்படி இருக்காள்வம்மா? நான் வீட்டில் இருக்கும்போது அப்படி பண்றாள்வ, வெளியே ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது இந்த மாதிரி பண்ணி வைக்காள்வ என்ன? சரி விடுங்கக்கா, நல்ல நல்ல அதுவுமா போட்டு எதுவும் ஏசிட்டு இருக்காதீங்க, மாறிடுவாள்வ. என்னத்தான் மாற போறாள்வ லலிதா? இந்த பிள்ளைகளை எப்படிதான் சமாளிக்கணும் எனக்கு தெரியல. சின்னதுல இருந்து இதே பாடம் தானே படுத்தி எடுக்கல்வ. சண்டை போட்டு சண்டை போட்டு இவளுக்கு சமாதானப்படுத்தவே முடியல என்னால. சரி விடுமா, ஒரு வயசு வந்தோன்னே மாறிடுவாள்வ. நம்ம கல்யாணம் கட்டுற வயசு வரப்போகுது, இந்த மாமா மாற மாட்டாள்வ. போமா நீ வேற, இவள் போனா மாறவே மாறாது. சரிக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு. சரிம்மா பரவாயில்ல, நீ ஏதோ பக்கத்துல இருந்தோன்னே வந்து விளக்கேத்தி வச்சிருக்கா. ரொம்ப நன்றி லலிதா. இதுக்கெல்லாம் எதுக்குக்கா நன்றி சொல்றிய? நீங்கள் எனக்கு எவ்வளோ செஞ்சிருக்கிய, இதெல்லாம் ஒரு உதவியா? போங்க, நான் வாரேன். அவளை அமுச்சு வைமா போய். கொஞ்ச நேரம் என் வீட்டில் இருந்துட்டு வரட்டும் அவள்வ. நல்ல நாள் அதுவுமே கோவத்தில் இருக்கிய, பிள்ளைகள் ஏதாச்சும் ஏசிட போறிய. நான் மெதுவாக அனுப்பி வைக்கிறேன், சாப்பிட்டு கிப்ட்டு எடுத்து. ஆமாம்மா, நீ பொறுமையாவே அனுப்பு.
மாமியார் எங்கம்மா காணோம்? உள்ளே போயிட்டு வரேன்னாங்க, இன்னும் வரல.
அவிய கொஞ்சம் உள்ள வேலையாக இருக்காவ பார்த்துக்குங்க.
சரிம்மா, அப்போ நான் வரேன்.
இருங்கம்மா, காஃபி கிஃபி ஏதாச்சும் குடிச்சிட்டு கிளம்புங்க.
இல்லைம்மா இல்லைம்மா நான் வரேன். ஆமாம் கயல், சீட்டு பொண்ணு ஒன்று இருக்கு, யார் அது?
அது எங்கள் கொழுந்தன் பொண்டாட்டி தான். கொழுந்தன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பார்த்துக்கங்க.
அதான் உங்கள் மாமியார் உள்ளே போயிட்டாங்க போல் இருக்கு, என்கிட்ட சொல்ல முடியாம.
எங் எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் கூச்சமாயிட்டு எப்படி சொல்லன்னு, அதனால தான். தப்பாக நினச்சிக்காதீங்க அத்தையை, அதான் நான் வந்தேன்.
இதில் எதுக்குமா கூச்சப்படணும்? எல்லார் வீட்லையும் நடக்கிறது தானே. இப்போ இதெல்லாம் சகஜமாயிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிம்மா, நான் வரேன்.
சரிம்மா, அப்போ வாங்க. இதை டப்புன்னு சொல்கிறத விட்டுட்டு ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிறாவ எங்கள் அத்தை. எத்தனை நாளைக்கு இப்படி ஒளிவாவ? என்னைக்கும் தெரியறது தானே, சொல்லிட்டு போகிறது.
எங்க அவ போயிட்டாலோ?
இப்போ தான் போகிறாவத்த, கூப்பிடணுமோ?
ஒன்றும் தேவையில்லலா. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. எங்க இவளை காணோம்? போயிட்டா?
அத்தை, நான் இங்கே இருக்கேன். அத்தை என்ன கூப்பிட்டுது? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி.
எப்பா ஒரு வழியா நல்லா சொல்லிட்டாடா.